என்ன நினைச்ச எனக்கே சில டைம் ரொம்ப பெருமையா இருக்கு. மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை அப்படிதானே நினைக்கிறீங்க? நான் எருமெல்லாம் மேய்க்கல, brownie தான் செய்யறேன். சரி, மொக்கப்படாம மேட்ருக்கு வரேன். brownie என்னன்னே தெரியாது ஒரு காலத்துல எனக்கு. ஆனா இன்னைக்கு நான் வீட்லயே homebaking செய்யறத நினைச்ச எனக்கே பெருமையா தானே இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நான் brownie ஏர் ஃப்ரையர்ல தான் ட்ரை பண்ணேன், ஃபெயிலியர் ஆச்சு. செகண்ட் டைம் அதுலயே பண்ணேன், கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. அப்புறமா என் ஃப்ரெண்டு கிட்ட ஓடிஜி வாங்கி அதுல ட்ரை பண்ணேன் கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப ஃபைனலா என் brownie டேஸ்ட்டுக்கு யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு நான் செய்யறேன். நம்மளை பத்தி நம்மளே பெருமையா பேசலன்னா வேற யார் தாங்க பேசுறது? இன்னைக்கு ஹாஃப் கேஜி brownie order தான் இருந்துச்சு. நம்மளுக்கு தெரிஞ்ச அக்காங்க தான் பண்ணியிருந்தாங்க hosur ல இருந்து. ரெண்டு பேருமே brownie பீசஸ்ல மேல மில்க் சாக்லேட் கனாஸ் கேட்டிருந்தாங்க. அந்த சாக்லேட் கனாஸ் எல்லாம் செய்யறது பெரிய வேலை போல அப்படிதான் ஒரு காலத்துல நினைச்சிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சாக்லேட் கனாஸ் கமெண்ட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். எனக்குமே இந்த மில்க் சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும் டார்க் சாக்லேட்டை விட. brownie, அதுக்கு மேல கனாஸ், அதுக்கு மேல நட்ஸ் தூவி சாப்பிட்டா செம்ம டேஸ்டா. உங்களுக்கும் brownie, tea cake, millet cookies, dream cake வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க.